Hello friends, welcome to my channel. டிஎன்பிஎஸ்சியிலிருந்து group one notification விட்டுருக்காங்க. அதை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஏப்ரல்லே விட்டாங்க, சரிங்களா? ஏப்ரல் தேர்ட்டியத் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஏதாவது க அப்ளை பண்ணதில் மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அது May five to May seven வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அந்த டேட்டில் வந்து நீங்கள் மே வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எக்ஸாம் எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஃபிஃப்டீன்த் வந்து உங்களுக்கு எக்ஸாம் இருக்குது. இந்த எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுனா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு அதை பண்ணி அதுக்கப்புறம் தான் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியும். எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். பண்ணவங்களுக்கு பிரச்சனை இல்லை, டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். எப்படி பண்ணுறதுன்னு தெரியலன்னா கமெண்ட்டில் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் வீடியோ போடுறோம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு எந்தெந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். டோட்டலாக செவன்ட்டி வேகன்சிஸ் இருக்குது. கலெக்டருக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் வேகன்சிஸ் விட்டுருக்காங்க. டிஎஸ்பிக்கு வந்து செவன் வேகன்சிஸ், கமிஷனருக்கு பார்த்தீங்கன்னா நைன்டீன் வேகன்சிஸ் இருக்குது. ரூரல் டெவலப்மெண்ட்டில் செவன் வேகன்சிஸ் இருக்குது. எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸரில் த்ரீ வேகன்சிஸு, கமிஷனர் ஆஃப் லேபருக்கு பார்த்தீங்கன்னா six vacancy. Total seventy vacancies கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா maximum age thirty four, thirty five, thirty four கொடுத்துருக்காங்க. டிசபிலிட்டி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா forty four, forty five, forty four வரைக்கும் இருக்குது. எக்ஸ் சர்வீஸ்மேன் இருந்தீங்கன்னா ஃபிஃப்டி இருக்குது, சரிங்களா? எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் இருந்தீங்கன்னா தேர்ட்டி நைன் டு ஃபார்ட்டி வரைக்கும் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணோம்னா ஏதாவது ஒரு டிகிரி நீங்கள் படிச்சிருந்தாலே போதும், இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து பிஎஸ்டிஎம் ஆல்ரெடி நான் போன வீடியோஸ்லாம் பழைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். தமிழ் மீடியமில் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கு வந்து உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் இருக்குது. அதுக்கு வந்து தமிழ் மீடியமில் படித்தவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க, சரிங்களா? அதாவது தான் இங்கே சொல்லியிருக்காங்க நாலேஜ் intamil. அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கி அதுவும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்ளை பண்ணுறப்போ, சரிங்களா? நெக்ஸ்ட்டு எக்ஸாம் வந்து பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் இருக்கும், அப்புறம் மெயின்ஸ் எக்ஸாம் ப்ளஸ் இன்டர்வியூ இருக்கும். ப்ரிலிம்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆப்டிடியூடில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ், டோட்டல் ஒரு டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸுக்கு three hundred marks, three hours கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா குவாலிஃபைங் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒன் டுவெண்ட்டி எடுத்தால் நீங்கள் pass. S C S T candidates, O B C இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி மார்க்ஸ் எடுத்தாலே நீங்கள் பாஸ் பண்ணிடலாம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் எக்ஸாம். மெயின்ஸில் பார்த்தீங்கன்னா டோட்டல் நாலு நாலு பேப்பர் இருக்குது. Tamil, general studies one two த்ரீன்னு டோட்டல் நாலு இருக்குது. எல்லாத்துமே டோட்டலாக சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஃபிஃப்டி மார்க்ஸ் இருக்குது.
இதில் மினிமம் மார்க் பார்த்தீங்கன்னா தமிழில் நீங்கள் ஃபார்ட்டி எடுத்தால் தான் அடுத்தது மீதி இருக்கிற பேப்பர்லாம் கரெக்ஷன் பண்ணுவாங்க. மீதி இருக்கிற ஜென்ரல் ஸ்டடீஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸ் எடுக்கணும் நீங்கள். ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் சென்டர்ஸ் என்னென்னங்கிறது கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் எக்ஸாம் கோட் சென்டரோடு கொடுத்துருக்காங்க. மெயின்ஸ் எக்ஸாம் உங்களுக்கு எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு எக்ஸாம் ஃபீஸு, ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். மெயின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா two hundred, total three hundred. Plus one time registration பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லை. ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்களுக்கு plus extra one fifty rupees வரும். ஸோ டோட்டல் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான் வரும் எக்ஸாம் ஃபீஸ், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் முக்கியமான பாயிண்ட்ஸ் இதுதான், எல்லாத்தையும் சொல்லிட்டேன், சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ப்ளஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யாராவது ஒருத்தருக்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன், சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care.